Katchatheevu பிரச்சனை மீண்டும் எழும்பியுள்ளது. இந்த Katchatheevu பிரச்சனை தேர்தலுக்காக எழுப்பப்பட்டது என்று சொன்னாலும் இதை நான் வரவேற்கிறேன். நிறைய பேர் சொல்வார்கள், நாட்டின் ஒரு பிடி மண்ணை வாஜ்பாய் கூட சொல்லியிருக்கிறார் முன்பு ஒரு முறை, ஒரு பிடி மண்ணை கூட பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு விட்டு கொடுக்க மாட்டோம் என்று. கிட்டத்தட்ட எல்லா நாடுகளிலும் இதே போன்ற நிலைப்பாடை அரசியல் கட்சிகள் கொண்டுள்ளன. ஆனால் தமிழ்நாட்டிற்கு, அதாவது இந்தியாவிற்கு, தமிழ்நாடு இந்தியாவில் தான் இருப்பதால் இந்தியாவிற்கு சொந்தமான Katchatheevu இலங்கைக்கு விட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. விட்டு கொடுக்கப்பட்ட போது வாஜ்பாய் கூட வழக்கு தொடர்ந்தார் என்றும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. பின்னர் வாஜ்பாய் பிரதமரான போது கூட அவர்கள் முயற்சி எடுக்கவில்லை. வாஜ்பாய் பிரதமரான போது 40,000 சிங்கள படையினர் விடுதலை புலிகளால் சுற்றி வளைக்கப்பட்டார்கள். அப்பொழுது வாஜ்பாய் அரசு விடுதலை புலிகளுக்கு எச்சரிக்கை கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அதன் பின்னரே நார்வே பேச்சுவார்த்தை வந்தது. பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு மீண்டும் போர் தொடங்கி விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டார்கள். அப்படி பார்த்தால் அந்த நிலையில் 40,000 பேரை நாங்கள் விடுவித்து 40,000 பேரை புலிகளிடம் சொல்லி புலிகளை விலக சொல்லி காப்பாற்றுகிறோம், கச்சத்தீவை எங்களுக்கு தாருங்கள் என்று உண்மையாகவே அக்கறை இருந்தால் கேட்டிருக்கலாம். அவர்கள் கேட்கவும் இல்லை. Katchatheevu 76 வாக்கில் இலங்கைக்கு விட்டுக் கொடுக்கப்பட்டதாக கூறுகிறார்கள். அப்போது இந்திரா காந்தி அவர்கள் சகல அதிகாரத்துடன் இருந்தார். இந்தியா பாகிஸ்தான் இடையே பங்களாதேஷ் பிரிவினை போர் 71ஆம் ஆண்டு நடந்து முடிந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே இந்திரா காந்தி அப்போது சகல அதிகாரங்களுடன் இருந்தாலும் பாகிஸ்தானுடன் மோதல் போக்கிருந்தது. பங்களாதேஷ் பிரிவினைக்கு பிறகு ஐநா சபையில் இலங்கையின் ஆதரவு இந்தியாவுக்கு தேவைப்பட்டது வாக்கெடுப்புகளின் போது, அதற்காக Katchatheevu விட்டு கொடுக்கப்பட்டது என்றும் கூறுகிறார்கள். அதற்கு முன்பே இந்தியாவிற்கு சொந்தமான கச்சத்தீவை இலங்கை உரிமை கொண்டாடி வந்தது என்றாலும் அந்த காரணத்துக்காக விட்டு கொடுக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். அப்போது கருணாநிதி முதலமைச்சர் என்பதால் கருணாநிதி அதை கண்டுகொள்ளவில்லை என்றும் பிரச்சனை உள்ளது. கருணாநிதி கச்சத்தீவை விட்டு கொடுத்தவர் என்று அதிமுகவால் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கருணாநிதி அவர்கள் அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவதற்கு அவர் மீது இருந்த வழக்குகள் ஒரு காரணம் என்றும் கூறப்படுகிறது. அப்போது எம்ஜிஆர் எதிர்க்கட்சி தலைவராக இல்லை என்றாலும் 72ஆம் ஆண்டு திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று எம்ஜிஆரை கிட்டத்தட்ட எதிர்க்கட்சி தலைவர் போல இருந்து கொண்டிருந்தார். 96 to 2001 Jayalalithaa எதிர்க்கட்சி தலைவர் இல்லை, தமிழ் மாநில காங்கிரஸ் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் ஜெயலலிதா அறிக்கைகள் வாயிலாக எதிர்க்கட்சியாக செயல்பட்டார்.
அதேபோல் எம்ஜிஆரும் அப்போது எதிர்ப்பு தெரிவித்திருக்கலாம். எம்ஜிஆர் எதிர்ப்பு தெரிவித்ததாக எங்கேயும் சான்று இல்லை. எம்ஜிஆர் கூட பெரும்பாலும் மத்திய அரசை பகைத்து கொள்ளாத, பெரிய அளவில் போராட்டங்களில் கலந்து கொண்டு கைது செய்யப்படாத ஒரு அரசியலையே மேற்கொண்டிருந்தார். எம்ஜிஆருக்கு கூட கருணாநிதி மொழிப்போர் பிரச்சனை, இந்திய எதிர்ப்பு பிரச்சனையின் போது விலக்கு அளித்ததாக கூறப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பார்த்தால் தமிழர்களுக்கு சமாதான திட்டத்தை முன்பு ரணில் விக்ரமசிங்கே கட்சி கொண்டு வரும்போது அதை சந்திரிகா எதிர்ப்பார். சந்திரிகா கொண்டு வரும்போது ரணில் விக்ரமசிங்கே எதிர்ப்பார். இப்படி மாறி மாறி எதிர்த்து நாடே உருப்படாமல் போக செய்து விட்டார்கள். அது கெட்ட விஷயம் என்றாலும் அதே யுக்தியை நல்ல விஷயத்திற்கு பயன்படுத்தி இருக்கலாம். அந்த Katchatheevu விட்டு கொடுக்கும்போது அதை எம்ஜிஆர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தால் கண்டிப்பாக அது கருணாநிதிக்கு பிரச்சனையாகி கருணாநிதியும் எதிர்ப்பு தெரிவித்து கிட்டத்தட்ட கச்சத்தீவை விட்டு கொடுப்பது கைவிட்டு போகும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் எம்ஜிஆர் பெரிதளவில் எதிர்ப்பு தெரிவித்ததாக தெரியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர்கள் கருணாநிதி ஆட்சி காலத்தில் விட்டு கொடுக்கப்பட்டது என்பதை கருணாநிதியை தாக்குவதற்கு பயன்படுத்தி கொண்டார்கள். அது திமுகவின் தவறுதான். திமுக பெரிய அளவில் ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருந்தாலும் விட்டு கொடுப்பது தடைபட்டிருக்கும், இந்திய எதிர்ப்பு போராட்டம் போல். Katchatheevu பிரச்சனையை ஜெயலலிதா அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டார். அதை கருணாநிதியை தாக்குவதற்கு பயன்படுத்தி கொண்டார். கருணாநிதி ஆட்சி காலத்தில் தான் விட்டு கொடுக்கப்பட்டது என்று. Katchatheevu இலங்கைக்கு விட்டு கொடுக்கப்பட்டாலும் அதில் தமிழக மீனவர்கள் மீன்பிடிக்கும் உரிமை போன்றவை இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பின்னர் அதுவும் நீக்கப்பட்டு படிப்படியாக இந்தியாவிடம் வாங்குவதோடு தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லவும் ஆரம்பித்தார்கள். தமிழர் மீனவர்கள் சுடப்படும் போது 98, 99இல் ஜெயலலிதா வாஜ்பாய் அரசை ஆதரித்து கொண்டிருந்தார். 99 to 2009இல் கருணாநிதியும் திமுகவும் மன்மோகன் சிங் மற்றும் வாஜ்பாய் அரசாங்கங்களை ஆதரித்து கொண்டிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வட இந்திய ஊடகங்கள் கூட சில நேரங்களில் தமிழக மீனவர்கள் கொல்லப்படுவது பற்றி கேள்வி வரும்போது அப்போது அரசாங்கத்தில் திமுக அதிமுக தானே அங்கு வகித்தார்கள், அவர்கள் ஏன் அதை தடுக்கவில்லை என்று கேட்ட நிகழ்வுகளும் நடந்து உள்ளன. ஜெயலலிதா அவர்கள் 91ஆம் ஆண்டு இந்த பிரச்சனையை எழுப்பி வருகிறார். ஜெயலலிதா அவர்கள் 91ஆம் ஆண்டு பிரச்சார கூட்டத்திலும் கச்சத்தீவை மீட்போம் என்று கூறியிருந்தார். ஆனால் 98இல் ஜெயலலிதா அவர்களின் ஆதரவுடன் வாஜ்பாய் அரசு ஏற்பட்டது. ஜெயலலிதா வாஜ்பாயை படாத பாடுபடுத்தி எடுத்துக்கொண்டு இருந்தார். ஆனால் அவர் கச்சத்தீவிற்காக ஒரு வார்த்தை கூட குரல் கொடுக்கவில்லை. அவர் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி குடைச்சல் கொடுத்து கடைசியில் 13 மாதங்கள் கழித்து வாஜ்பாய் அரசுக்கான ஆதரவை வாபஸ் பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜெயலலிதா கச்சத்தீவை பெற்றுத்தர வேண்டும் என்று குடைச்சல் கொடுத்து ஆதரவை வாபஸ் பெற்றிருந்தால் அவர் நீங்கா புகழ் பெற்றிருப்பார் தமிழக வரலாற்றில். அப்போது விடுதலை புலிகளுக்கும் இலங்கை இராணுவத்திற்கும் பெரிய யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. இந்திய இராணுவமும் இந்திய அரசாங்கமும் இலங்கைக்கு ஆதரவு அளித்து வந்தது. காரணம், ராஜீவ் கொலைக்கு பிறகு இந்திய அரசாங்கங்கள் பிஜேபி வந்தாலும் காங்கிரஸ் வந்தாலும் இலங்கை அரசாங்கத்திற்கு ஆதரவாகவே செயல்பட்டு வந்தன. விடுதலை புலிகளை தடை செய்தும் இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் இந்திய அரசாங்கமானது வாஜ்பாய் அரசாங்கத்திற்கு ஜெயலலிதா நெருக்கடி கொடுத்து அரசாங்கம் கவிழ்ந்துவிடும் என்ற சூழ்நிலை இருந்தால் இந்தியா இலங்கையிடம் கேட்டிருப்பார்கள், இலங்கையும் கொடுத்திருக்கும். காரணம், இந்தியாவிற்கு விடுதலை புலிகளை எதிர்க்க அப்போது இலங்கைக்கு இந்தியாவிடமிருந்து ஆயுதம், பண உதவிகள் தேவைப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, இந்தியாவின் கடல் வெளியை காப்பாற்றினால்தான் விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் வருவதை தடுக்க முடியும். அப்படி இந்தியாவின் உதவிகள் தேவைப்பட்ட நிலையில் ஜெயலலிதா 98, 99ஆம் ஆண்டு 13 மாத கால வாஜ்பாய் ஆட்சியில் கச்சத்தீவை கேட்டு தொந்தரவு கொடுத்திருந்தால் ஒருவேளை அவர்கள் இலங்கை அரசிடம் பேசியிருப்பார்கள். இலங்கை அரசும் விடுதலை புலிகள் தொந்தரவிலிருந்து தப்பிக்க கச்சத்தீவை கொடுத்திருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஜெயலலிதா அதை செய்யவில்லை. தேர்தல் பிரச்சாரத்தில் கூறினாலும் அவருடைய தயவில் வாஜ்பாய் ஆட்சி இருந்தபோது ஜெயலலிதா கேட்க தவறினார். அப்படி ஜெயலலிதா Katchatheevu கிடைக்கவில்லை என்ற காரணத்தை கூறி வாபஸ் வாங்கியிருந்தார். ஆனால் ஜெயலலிதா தமிழக வரலாற்றில் நீங்கா இடம் பெற்றிருப்பார். ராஜீவ்காந்தி கொலைக்கு பிறகு விடுதலை புலிகள் மேலுள்ள கோபத்தால் தமிழக மீனவர்கள் மீதான துப்பாக்கி சூடும் கண்டு கொள்ளாமலே இருக்கப்பட்டு வந்தது. 500க்கு மேற்பட்ட தமிழக மீனவர்கள் சுட்டும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈழப்போராட்டம் ஓய்ந்த பிறகு ஈழப்போராட்டத்திற்காக தமிழ்நாட்டில் போராடி சோர்ந்து இறுதிக்கட்ட போராட்டத்துக்கு சோர்ந்து களைத்து போன போராளிகள் அதற்கு அடுத்ததாக தமிழக மீனவர்கள் பிரச்சனை கையெடுத்தார்கள். அதன் பிறகு வந்த மோடி அரசாங்கம், மன்மோகன் அரசாங்கம் கூட ஓரளவு தமிழகவர்களின் கோபத்தினால் நடவடிக்கை எடுத்து தமிழக மீனவர்கள் மீதான துப்பாக்கிச் சூடு கிட்டத்தட்ட குறைந்து தாக்குதல்கள் தொடர்ந்தன. இந்த நிலையில் அண்ணாமலை அவர்கள் RTI மூலமாக Katchatheevu குறித்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அந்த RTI தகவல் மூலம் 1948ஆம் ஆண்டு வரை ராமநாதபுரம் ராஜா, அவர் இந்தியாவை சேர்ந்தவர், Katchatheevu உரிமையை வைத்திருந்தார். 66ஆம் ஆண்டு ரகசிய ஒப்பந்தம் மூலமாக ஒப்பந்தம் இந்திரா காந்தி போட்டார். 74ஆம் ஆண்டில் தாரை வார்க்கப்பட்டது என்று தனக்கு RTI தகவல்கள் வாயிலாக கிடைத்ததாக அண்ணாமலை அவர்கள் கூறுகிறார். அது திமுக ஆட்சி, அதாவது கருணாநிதி ஆட்சி காலம் என்பதை அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். பின்னர் நரேந்திர மோடி அவர்கள் இதை தமிழ்நாட்டில் உள்ள வட மாநிலத்தில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியிருக்கிறார். அவர் இந்திய மீனவர்கள் என்றும் கூறியிருக்கிறார். அது கிட்டத்தட்ட காங்கிரசுக்கு ஏற்கனவே காஷ்மீர் போன்ற எல்லைகளை காக்க தவறியது, நாட்டை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்ல தவறியது போன்ற குற்றச்சாட்டுகள் வட இந்தியாவில் இருக்கிறது. அதனால்தான் அவர்கள் வட இந்தியாவில் வளர்ச்சியடைய முடியவில்லை காங்கிரஸ் கட்சியால் சரிவிலிருந்து. காங்கிரஸ் ஆட்சியில் பாகிஸ்தான் எல்லை தாண்டி வந்து வாயாட்டுவார்கள். ஆனால் தற்போது மோடி தான் தேர்தலுக்காக இருந்தாலும் அவ்வப்போது அவர் தேர்தல் சமயங்களில் அவருடைய சொந்த நலனுக்காக இருந்தாலும் அவ்வப்போது போய் வாலாட்டுகிறார். அதே போன்று காங்கிரஸ் கட்சியில் தான் பாகிஸ்தானின் சில பகுதிகள், மன்னிக்கவும், காஷ்மீரின் பல பகுதிகள் பாகிஸ்தானால் பிடிக்கப்பட்டு தற்போது ஆக்கிரமிப்பு காஷ்மீராக உள்ளது என்பது போன்ற கருத்துக்களையும் பிஜேபியானது வட இந்தியர்கள் மத்தியில் வைத்து வருவதால் தான் காங்கிரஸால் வட இந்தியாவில் வெற்றி பெற முடியவில்லை. அது மட்டுமல்ல, வாஜ்பாய் அவர்கள் ஆட்சி வந்த பிறகுதான் இந்தியாவில் 4 வழிச்சாலைகள் போடப்பட்ட பிறகுதான் வளர்ச்சி ஏற்பட்டது. பின்னர் வந்த மன்மோகன் சிங் அதை தொடர்ந்து செய்திருந்தாலும் வாஜ்பாய் காலத்தில் கொண்டு வரப்பட்டதால் பிஜேபி அவர்கள் வாஜ்பாய் ஆட்சியை பிடிக்கும் முன்பு காங்கிரஸால் தான் நாடு வளர்ச்சியடையவில்லை என்று கூறினார்கள். வாஜ்பாய் அவர்கள் வந்த பிறகு வளர்ச்சி 4 வழிச்சாலை மூலம் வளர்ச்சி ஏற்பட்டதால் நாங்கள் வந்திருக்காவிட்டால் இந்த சாலைகளை நீங்கள் திரைப்படங்களில் தான் பார்த்திருக்க வேண்டும் என்று சொல்லியும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது போன்ற பிரச்சாரங்கள் தான் காங்கிரஸ் வட இந்தியாவில் வளர விடாமல் செய்து வருகிறது. இந்த நிலையில் இந்திய மீனவர்களை இந்தியாவின் ஒரு தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டு இந்திய மீனவர்கள் சுடப்படுகிறார்கள் என்று கூறுவதன் மூலம் காங்கிரஸ் தேச நலனில் அக்கறை இல்லாத கட்சி என்பதை தோற்றத்தை மீண்டும் நரேந்திர மோடி அவர்கள் ஏற்படுத்த முயல்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதுவும் தமிழ்நாட்டில் இல்லை, அவர்களுக்கு வாக்கு வங்கி உள்ள வட மாநிலங்களில் உத்தரப்பிரதேசத்தில் அவர் கூறினார் என்று நினைக்கிறேன். இது மோடி அவர்கள் தேர்தல் ஆதாயத்திற்காக இதை பயன்படுத்தியிருந்தாலும் கூறியிருந்தாலும் இதனால் Katchatheevu பற்றிய கவனம் இந்தியா முழுவதும் பரவி இருக்கிறது. குட்டி நாடான இலங்கைக்கு தீவு தாரை வார்க்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் இந்திய மீனவர்கள் அங்கு செல்லும் போது தாக்கப்படுகிறார்கள் என்பது கிட்டத்தட்ட காங்கிரஸ் தேச நலனில் அக்கறை இல்லாத கட்சி என்பது போன்ற தோற்றத்தை வட இந்திய மாநிலங்களில் ஏற்படுத்துவதற்கு மோடிக்கு உதவும். ஆனால் மோடி கூட கடந்த ஓராண்டுகளாக கச்சத்தீவை மீட்பார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் மோடியால் மீட்க முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருந்தது. இந்தியாவே கடனுதவி பொருளாதார உதவி செய்து இலங்கையை காப்பாற்றி வருகிறது. இந்த நிலையில் இந்தியாவானது கடனுதவி பொருளாதார உதவியை நிறுத்தி கச்சத்தீவை தந்தால்தான் உங்களுக்கு கடனுதவி பொருளாதார உதவி கிடைக்கும் என்று அழுத்தம் கொடுத்தால் கண்டிப்பாக Katchatheevu மீட்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதை ஏற்காவிட்டால் இலங்கையில் உள்ள சிங்களர்கள் பட்டினி கிடந்து சாவ வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம். சீனா முதலில் அவர்களுக்கு உதவும்போது நடித்தாலும் தற்போது பெரிய அளவில் உதவி செய்யவில்லை. அவர்களை பொருளாதார நெருக்கடிக்கு தள்ளி இருக்கிறது. இந்தியா இல்லாவிட்டால் சீனா வரும் என்பதெல்லாம் பொய்க்கதை. இந்தியா விட்டால் சீனா இலங்கையை இன்னும் வதைக்கும் என்பதே மெய்க்கதை. எனவே இந்தியாவானது கடன் உதவிகளை நிறுத்தியோ அல்லது காலதாமதப்படுத்தியோ அழுத்தம் கொடுத்து இலங்கையுடன் கச்சத்தீவை மீட்க வேண்டும். அப்படி செய்தால் பிஜேபிக்கும் மோடிக்கும் ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கு இருக்கும். மோடி இதை கூட்டத்தில், தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசியதும் நல்லதுதான். இதன் மூலம் தமிழக அளவில் விவாதிக்கப்பட்டு வந்த Katchatheevu பிரச்சனையானது இந்திய அளவில் விவாதிக்கப்பட தொடங்கி இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது ஆகும்.